வணக்கம் மக்களே. தவெகவில் இணையும் சின்னம்மா, சஸ்பென்ஸ் வைக்கும் கேஏஎஸ், வெளியான டாப் சீக்கிரட்டை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருப்பதால் சிறிய கட்சிகளும் பெரிய கட்சிகளும் மக்களை சந்திக்கும் பணிகளை மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் புதியதாக உதயமான விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் 2 மாபெரும் மாநாடுகளையும் 5 பிரச்சார பயணத்தையும் முடித்துள்ளது. கரூரில் பரப்புரை மேற்கொள்ளும் போது எதிர்பாராத விதமாக 41 பேர் உயிரிழப்புகள் ஏற்பட்டது. இதனால் தவெகவில் தலைவன் தொடங்கி தொண்டன் வரை அனைவரும் முடங்கியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு முன்பு புதுவையில் பொதுக்கூட்டம் நடத்திய நடிகர் விஜய் அதில் சுமார் 15 நிமிடங்கள் மட்டுமே உரையாற்றியுள்ளார். இந்த நிலையில் நாளை ஈரோடு மாவட்டத்தில் தவெக பிரச்சாரம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் மக்கள் மத்தியில் பல்வேறு முக்கிய அரசியல் தலைவர்களும் இணையும் நிகழ்வு நடைபெறும் என்று கணிக்கப்படுகிறது. அண்மையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்த நிலையில் அதிருப்தி அமைச்சர்கள் பலருமே தவெகவில் இணைவார்கள் என்றும் கூறியுள்ளார். ஆனால் அது எங்கு எப்போது என்பது குறித்த விவரம் சஸ்பென்ஸாகவே இருந்து வந்தது. அந்த வகையில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளரான வைத்தியலிங்கிடம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் இவர் நாளை தவெகவில் இணைய வாய்ப்புகள் உள்ளது என்று தகவல்கள் வெளியாகி உள்ளது. மேலும் ஜேடிசி பிரபாகரனும் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இவர்களைத் தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய முகமாக அறியப்பட்ட சசிகலாவும் நாளை விஜய் முன்னிலையில் தவெகவில் ஐக்கியமாக போவதாக பலருமே கூறுகின்றனர். இந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்தது தவறான முடிவு என்று சசிகலா கூறிய நிலையில் அவர் தவெகவில் இணைவாரா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. மேலும் இன்னும் சில அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள் கூட தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருப்பதாக செய்திகள் பரவி வரும் நிலையில் தற்போது அமமுக கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். அதன்படி அமமுக கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் நாகு மற்றும் அவரது தலைமையிலான அமமுகவினர் செங்கோட்டையன் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். மேலும் நாளை ஈரோட்டில் நடைபெற இருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்திற்கே அவர்கள் வருகை புரிந்து என் ஆனந்த் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோரது முன்னிலையில் தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இணைந்த பிறகு அவரது தலைமையில் பிற கட்சியில் இருப்பவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்க்கும் பணிகள் தீவிரமாக நடைபெறுவதாக கூறப்படுகிறது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.